நல்ல கட்டுப்பட்டு ஊட்டிதாடே அதுவே போண்டாரு திந்தே நீர்ல பண்ண சீதா போய் சுப்பிரமணி ஆரத்து கல்லூரம் அட்டை ஊரிய வண்டி அட்டை ஊரிய சீட்டா போய் தித்தலா காட்டிக்கு தித்தலா காட்டி போனாக்கா ஏழு ரெட்டுக்கு ஆறும் சா சுத்திருந்தேன் காரம் இருக்கு ஒரு காரி காரை வட்டியா பார்த்தேன் మిసతేను మిజులను పోతుండే పిలిక్ పార చేసుకుంటారు ఏను పొత్తు చేయండి దీంపకు సవిర వీళ్ళకు సవిర కొంపు సవిర సవిర సవర సుమారు పండి వండుతా అనగా ఎన్నములు అడే ఓటార వాళ్ళు అడే ఓటారా మాల్తే నిద్ర అడిగి నిద్ర పడుతు అడి నిద్ర నిద్ర మార్దు పార్ట్ బాగుంటుంది తుంబు అర్ప అవును బేరకు బేరకు తొంభు వర్షించుకుంటుర పని బజ్ చెట్టు ఎట్టిఆర్ గారు కార్ கட்ட உத்தில ஒே வரே உள் எரித்தே மூத்தினார்த்தி முள்ளாபாட்டி அஞ்சிடும் ஓலை தித்தனே உள்ாள் ஓய் எல்லாரியா எத்தாத்து நம்ம அங்கார தந்தேவா எட்டும் தினாபத்து பூமி வரட தினை அரிஜரி த்த க கண்டச்ச க மத்த পুতক বাৰি খে পঞ্জিকাৰ নৰীয়া বাৰু কিলি নিল

ಅಚ್ಚ ಹೂವೇ ಗೊತ್ತಿದ್ರೆ ನಿತ್ಯ ಬಲ ಹೊಂದಿ ತಗೊಂಡೆ ಅಂತ ಆರು ವ್ಯಕ್ತಿ ಬರ್ತಾನೆ ಏನು ತಿರ್ತಲ್ಲೇ ಅವು ನಂಬುತ್ತ ಅಕ್ಷರ ಮಲ್ಯ ಅಕ್ಷರಡು ಬರೈನ ರೌಂಡ್ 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 ಕಪ್ಪು ಬರೈನ ಅಂಚೆ ದಾನೇ ಆತಲಿ ಬರೇವಾಡು ಮುಂಚೆ ಮೂಡಾಯ್ತವು

வேண கண்டு வந்து டேய் ஏறிடே அவ் ஒத்தrangle 3 என்டி டேவரோalli போடுடா டேய் என்னடா இது சோதிச்சராஞ்சி போதிப் போறாரு போல்லுள்ள டேய் மொபைலா அது வந்து போத்தலடி டேரல்லுள்ள இரத்த டேரல் பைக்கர்டா டேவரே சாம்பு மூடை டரி யாரு டரில வர புடிரு அங்காரண்ணா ஈகே வந்தா மருத்துவ கண்ணு முச்சே அங்காரண்ணா பித்திராட்ட கண்ணு கொண்டது பண்ணாடி கரு முச்சு வந்தாண்டு வந்தாரு ஆ ஆ நெனே இத்தேனே முற்றிர அபதி ஆ பத்தேகிரே காத்து இவள புள்ளே வரត្រ வாக்க ஆ செக்கன் ஜெல்ல கோடி கொஞ்சி வர்தيرو அ செக்க கொஞ்சி ಕೈ நிக்குகளஞ்சி வர்தாரா ஆ அ செக்க கொஞ்சி தேவேரி दिरோட ஆ உளல உளட்ரே இந்த பன்னே வால்ட்டர போட் लागले போட் டிгле மோட்டார் அந்த படையால பேர் ஆ தேவரதி பொருள் புலை பத்தி எல்லாரும் உத்தார மாற்றி சுவாமி சூரிய தேவர்த்து उधर एक घंटा आंची जेवरे रूला मोटाई नॉनड्राइवर आर आंची बंद कर दें आर वरपर लपरचार पुना बेग लगता होगा बेग लग पड़ेगा और मगंट ने इतने रिज़ हाँ वो हाँ वो

ஆட் வை குட் நாலு கோடி மீட்டர் பார்த்து நியமாய தங்க